இந்த மகர ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் இந்த அக்டோபர் மாதம் இந்த கிரக பயிற்சிகளால் ஏற்படும் என்றால், ஒன்று வந்து என்னன்னா சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். இது ரொம்ப மோசமான விஷயம். ஏனென்றால் ஐந்து பத்துக்குடிய சுக்கிரன் அவர். ஐந்து பத்துக்குடியவர் சுக்கிரன் என்றால் அவர் நீச்சமாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, எட்டுக்குடிய நீச்சமாகும் பொழுது அதெல்லாம் சரியாகி விடுகிறது. எட்டுக்குடியவன் அத்தனை முக்கியமானதாக கருதப்படுகிறான். எட்டு என்பது வந்து உங்களுக்கு வறுமை, எட்டு என்பது கடன், எட்டு என்பது வந்து உங்களுக்கு தாரித்ரியம், எட்டு என்பது நல்லா. அவர் வந்து இப்போ நீச்சமாகும் இந்த நேரத்தில் புதிதாக சொத்துக்கள் சேர்த்தல், வழக்குகளில் வெற்றி கிடைத்தல் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. இதில் முக்கியமான விஷயமே மகர ராசிக்காரர்களுக்கு என்னன்னா, ஏழாம் இடத்து குரு பகவான். ஏழாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது அது உச்சம் பெற்ற குரு. அடுத்ததாக குரு என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். இந்த பதினொன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, அதுதான் உங்களுக்குரிய பாதகாதிபதி செவ்வாயோட வீடு. அந்த இடம் உங்களுக்கு எப்பயுமே பாதகம்தான். அந்த இடத்துல வந்து என்ன பண்றாரு, அதே மாதிரி உங்களுக்கு மூன்றாம் இடமாகப்பட்ட மீனத்தை பார்க்கும் பொழுது முயற்சிகளில் வெற்றியை, தைரியத்தை தருகிறது இந்த குரு பகவான் பார்வை. இத்தனை நல்ல விஷயம் உங்களுக்கு ஏற்படுகிறது. இதான் அதில் இருக்க பிரதானமான விஷயமே. ஆக இந்த குரு உச்சம் பெறுவது தான் மகர ராசிக்காரருக்கான ஒரே நல்ல விஷயம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட நான் பழகியிருக்கேன், டிராவல் பண்ணியிருக்கேன். மகர ராசிக்காரர்கள் எவ்வளவு அடி வாங்கினாலும் கத்துனது கிடையாது, சத்தம் வராது. அத்தனை நேர்மையானவர்கள், நல்லவர்கள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோ அப்போ நாங்களாம் நல்லவங்க இல்லையா? நான் அப்படி சொல்ல, இவர்கள் ஒரு நூல் ஒரு நூல் அதிகம், மற்றவர்களை விட ஒரு நாடி அதிகம் இவங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் இந்த அக்டோபர் மாதம் இந்த கிரக பயிற்சிகளால் ஏற்படும் என்றால், ஒன்று வந்து என்னன்னா சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். இது ரொம்ப மோசமான விஷயம். ஏனென்றால் ஐந்து பத்துக்குடிய சுக்கிரன் அவர். ஐந்து பத்துக்குடியவர் சுக்கிரன் என்றால் அவர் நீச்சமாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானாதிபதி, அதே நேரத்தில் யோகாதிபதி என்பதால் ஐந்து கூடியவர் நீச்சமாகும் போது உங்களுக்கு யோகத்தை தடை செய்கிறார். அதே நேரத்தில் புத்திரஸ்தானத்தை தடை செய்கிறார். அதாவது வந்து ஐவிஎஃப் பண்ணுறோம் சார், ஐயுஐ பண்ணுறோம் சார், உங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி பார்க்காத டாக்டர் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது, சாப்பிடாத மாத்திரை கிடையாது, எது பண்ணாலும் குழந்தை மட்டும் ஓகே ஆக மாட்டேங்குது சார். இன்றைய தினத்திலே இந்த பிள்ளை பெறுதல் என்பது மிகப்பெரிய சேலஞ்ச் ஆயிடுச்சு. இன்ஃபெர்டிலிட்டியோட கவுண்ட்டு மட்டும் கடந்த ரெண்டு வருஷத்தில் தாறுமாறாக இருக்குது. அதோட கவுண்ட்டை வந்து பார்க்கும்போது பயமாக இருக்குது. அதோட பர்சன்டேஜ் கிராஃப் இப்படியே தான் போகுது எல்லா கிராஃபும்.
அந்த இன்ஃபெர்டிலிட்டியில் மாட்டிக்கிட்டவங்க இப்போ தயவுசெய்து வந்து அதுக்குரிய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வயசு கம்மியாக இருக்கும்போதே இன்ஃபெர்டிலிட்டிக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, உடனடியாக அதை சரி பண்ணுங்கள். இன்ஃபெர்டிலிட்டி அப்படிங்கிறத சாதாரண விஷயமா எடுத்துக்காதீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இன்ஃபெர்டிலிட்டி இப்போது க இந்த நீச்சம் என்பதால் இந்த ஒரு மாதம் விட்டுருங்க, நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள். இப்போ இந்த அக்டோபர் மாதம் குரு பகவான் வந்து உங்களுக்கு உச்சம் பெற்றதுக்கப்புறம் அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் உங்களுடைய உடம்பை தான் பார்க்குறார் குரு. ஏழாம் பார்வையாக உடம்பை பார்க்கும்போது நீங்கள் நவம்பர் ஃபஸ்ட் வீக்கில் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள், ஐவிஎஃப் பண்ணுங்கள், தன்னால் சரியாகும். ஐவிஎஃப் பண்ணாலும் சரி, ஐயுஐ பண்ணாலும் சரி, இரநூறு பர்சன்ட் ஓகே ஆகும். குரு பகவானுடைய பார்வை மகரத்தின் மீது படும்போது two hundred percent you will be okay, two hundred percent. அதான் முக்கியமான விஷயம். ரெண்ட குரு மகர ராசிக்காரர்களை குரு பகவான் பார்க்கிறார். பார்க்கும் பொழுது இது நடக்கும். அப்போது உங்கள் உடம்பை பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கிற வயிறு, கர்ப்பப்பை, குழந்தை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரியாயிடும். அதுதான் ரொம்ப முக்கியம். க அது வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கான முத்தாய்ப்பான பாயிண்ட்டு. இந்த மாதம் விட்டுருங்க, அடுத்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். அக்டோபர் எண்டுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக சுக்கிரன் நீச்சத்தை போலவே சூரிய பகவான் நீச்சம். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இது என்ன அப்படின்னா, அது உங்களுக்கு வந்து இந்த எட்டுக்குடையவன் வந்து நீச்சமாவதால், எட்டுக்குடையவன் நீச்சமாகும் பொழுது வறுமை, கடன், கஷ்டம் போன்றவைகள் வந்து தீர்ந்து விடுகிறது. எட்டுக்குடையவன் என்பது தாரித்ரியம்னு பேர். எட்டுக்குடையவன் எட்டுக்குடையவன் வறுமையை தரக்கூடியவர். அந்த எட்டுக்குடையவன் வறுமையை தரும்போது அந்த வறுமையெல்லாம் சரியாகிறதுக்கான ஒரு நேரம். அதே நேரத்தில் இந்த எட்டுக்குடையவன் வந்து வேற என்ன, விபத்து, ஆக்சிடெண்ட்டு, ப்ளஸ் வழக்குகள், இதெல்லாம். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு யாராவது ஒருத்தர் ஏதாவது கேஸ் போட்டிருக்காங்க, சார் என் மேலே வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்குது, அலிகேஷன் மாதிரி சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல போன்ற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி, அந்த எட்டுக்குடைய நீச்சமாகும் பொழுது அதெல்லாம் சரியாகி விடுகிறது. எட்டுக்குடையவன் அத்தனை முக்கியமானதாக கருதப்படுகிறான். எட்டு என்பது வந்து உங்களுக்கு வறுமை, எட்டு என்பது கடன், எட்டு என்பது வந்து உங்களுக்கு தாரித்ரியம், எட்டு என்பது இதெல்லாம். அவர் வந்து இப்போ நீச்சமாகும் இந்த நேரத்தில் புதிதாக சொத்துக்கள் சேர்த்தல், வழக்குகளில் வெற்றி கிடைத்தல் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. இதில் முக்கியமான விஷயமே மகர ராசிக்காரர்களுக்கு என்னன்னா, ஏழாம் இடத்து குரு பகவான். ஏழாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது அது உச்சம் பெற்ற குரு. காதல் மலரப்போகிறது. ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ. ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது காதல் வருகிறது. ஏழாம் இடத்திலே குரு உச்சம் பெறும் பொழுது வெளிநாட்டு யோகம் வருகிறது. வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டில் நீங்கள் பெரிய ஆளாகிறது போன்ற அத்தனை விஷயங்களும் ஏழாம் இடத்து குரு பகவானால் ஏற்படும். ஏழில் இருக்கிற குரு பகவான் வந்து வேற என்னெல்லாம் தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன கல்யாணமே ஆகாத பசங்களுக்கெல்லாம் இப்போ வந்து எனக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சா இப்போ சரியாயிடும் என்று நினைப்பவர்களெல்லாம் உங்களுக்கு பொண்ணு கிடைச்சிரும். அதே மாதிரி மா மாப்பிள்ளை தேடிட்டே இருக்கோம் சார், எனக்கு ஒன்றும் செட் ஆகவே இல்லை அப்படின்னு அது மாப்பிள்ளை கிடச்சிரும். எதோ எத்தனை நல்ல எது பண்ணாலும் சரி அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வருகிறது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஏழுக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் போது பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம்ஸ், நல்ல நண்பன், நல்ல மனைவி, நல்ல குழந்தை போலவே நல்ல பார்ட்னர் கிடைப்பதும் ஒரு முக்கியமான விஷயம். நல்ல பார்ட்னர், அந்த நல்ல பார்ட்னர் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஒரு வேலையில் அடுத்த கட்டம் போகும்போது நீங்கள் ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருங்க சார், நான் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அது உண்டாவதற்கான ஒரு நல்ல காலங்கள் எல்லாம் இந்த காலம்தான். இந்த குரு பகவான் ஏழாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது. அடுத்ததாக குரு என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். இந்த பதினொன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா அதுதான் உங்களுக்குரிய பாதகாதிபதி செவ்வாயோட வீடு. அந்த இடம் உங்களுக்கு எப்பயுமே பாதகம்தான். அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா குரு பகவான் பார்வைப்படும் பொழுது கெடுதல், கஷ்டம் போன்றவையெல்லாம் சரியாகி விடுகிறது. பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சகல விதமான சந்தோஷங்களும் கிடைக்கிறது. உபஜயஸ்தானம் என்பதால் பொருட்களில் லாபங்கள் கிடைக்கிறது. ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா அந்த பிஸ்னஸில் லாபங்கள் கிடைக்கிறது. நண்பர்களான அணுக அனுகூலம் என்பது கிடைக்கிறது. மாமனார் மாமியாரான அனுகூலம் என்பது கிடைக்கிறது பதினொன்றாம் இடத்தை. அதே மாதிரி உடம்பை பார்க்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் சரியாகிறது. அதே மாதிரி உங்களுக்கு மூன்றாம் இடமாகப்பட்ட மீனத்தை பார்க்கும் பொழுது முயற்சிகளில் வெற்றியை, தைரியத்தை தருகிறது இந்த குரு பகவான் பார்வை. இத்தனை நல்ல விஷயம் உங்களுக்கு ஏற்படுகிறது. இதான் அதில் இருக்க பிரதானமான விஷயமே. ஆக இந்த குரு உச்சம் பெறுவது தான் மகர ராசிக்காரருக்கான ஒரே நல்ல விஷயம். சுக்கிரன் நீச்சம் என்பது நான் சொன்ன மாதிரி இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும், ஜாபில் டென்ஷனை கிரியேட் பண்ணும். அதே மாதிரி எட்டுக்குடைய சூரியன் நீச்சம் என்பது புதிதாக சொத்துக்கள் வாங்கிறது, வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வருது போன்ற நன்மைகளை உண்டாக்கும். ஆக இந்த அக்டோபர் மாதம் ஒரு கன்ஃபியூஸ்டான ஒரு மாதம். ஒரு பக்கம் நல்ல விஷயங்கள் நடக்குது, தீய விஷயங்கள் என்ன அப்படின்னா குழந்தை பிராப்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர மற்ற விஷயங்கள் எல்லாத்திலும் உங்களுக்கு சுபமான ஒரு தன்மை என்பது ஏற்படுகிறது. ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் என்பது வேற என்னெல்லாம் பலன் கிடைக்கும்? சில பேர் வந்து கனடா போகணும், அமெரிக்கா போகணும் போன்ற கனவுகளோடு இருப்பீங்க. அதாவது வந்து எப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் குளிர் பிரதேசங்களுக்கு போகணும் அப்படிங்கிறத வாழ்க்கையில் லட்சியமாக வச்சுருப்பீங்க. அந்த குளிர் பிரதேச கனவுகள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு செட் ஆகும். நீங்கள் குளிர் பிரதேசங்களுக்கு செல்வதற்காக எடுத்துன்ற முயற்சிகள் எல்லாம் மாபெரும் வெற்றியை பெறும். அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளிர் பிரதேசங்கள் மட்டுமல்ல, தகுதி தேர்வுகள். சில பேர் இந்த லண்டன் போகிறவங்க, அமெரிக்கா போகிறவங்கெல்லாம் அந்த பரீட்சையில் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணுவோமான்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருப்பீங்க. அதெல்லாம் சரியாகும். ஆக மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வாழ்க்கை. கீழே போயிட்டு ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வருகை தாருங்கள். இங்கே நடக்கிற யாகங்களில் கலந்துக்கோங்க. உங்கள் பேர் வச்சு ராசி நட்சத்திரம் வச்சு யாகம்லாம் பண்ணித்தரோம்.
நாற்பத்தெட்டு நாளில் உங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் சேலஞ்சிங்காக தீர்த்து தருகிறோம். ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.